ஜெய் ஹிந்த் நண்பர்களே. அமெரிக்க முன்னாள் அதிபர் டிரம்பின் பேச்சு எப்போதும் விவாதத்தை உருவாக்குவது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். சமீபத்தில் அவர் ஒரு அதிர்ச்சியூட்டும் கருத்தை தெரிவித்துள்ளார். கூகிள், மைக்ரோசாப்ட், ஆப்பிள் போன்ற பெரிய நிறுவனங்கள் இனி இந்தியர்களை வேலைக்கு அமர்த்த வேண்டாம் என்று அவர் கூறினார். இந்த கருத்து நம் இந்தியர்களின் திறமை மற்றும் சுயமரியாதையை கேள்விக்குள்ளாக்கியது. ஆனால் இந்த முறை இந்தியா மௌனமாக இருக்கவில்லை. டெல்லியிலிருந்து ஒரு வலுவான முடிவு எடுக்கப்பட்டது. அமெரிக்காவின் மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களை நேரடியாக பாதிக்கும் வகையில் இந்தியா டிஜிட்டல் வரி என்ற கொள்கையை அமல்படுத்தியுள்ளது. இதனால் இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதியுடன் வெளிப்படுத்தியுள்ளது. இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த புதிய கொள்கை உலக நாடுகளுக்கிடையேயான அதிகார சமநிலையை மாற்றுமா? இது ட்ரம்ப் உள்ளிட்ட அமெரிக்க தலைவர்களுக்கு பெரிய சவாலாக மாறுமா? இந்த விடயங்களை விரிவாக இந்த video வில் பார்க்கலாம். நண்பர்களே, அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ட்ரம்பை அதிகம் கவலைப்பட வைப்பது நமது இந்தியாவின் வேகமான வளர்ச்சி. உலக வணிகத்தில் தனது அனுபவத்தை பகிர்ந்து வந்த ட்ரம்ப் இப்போது இந்தியாவின் முன்னேற்றம் அமெரிக்க வேலைகளை பாதிக்கிறது என்று திறம்பட கருத்து தெரிவித்துள்ளார். அவர் கூறியதாவது, ஆப்பிள், மைக்ரோசாப்ட், கூகிள் போன்ற பெரிய நிறுவனங்களில் இந்தியர்களுக்கு இடம் இருக்கக்கூடாது. ஆனால் சற்றே யோசித்து பாருங்கள். சிலிக்கான் பள்ளத்தாக்கில் கடினமாக உழைத்து உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்ப நிபுணர்களாக உயர்ந்தவர்கள் பலர் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். இவர்கள்தான் இன்று அமெரிக்கா உள்பட உலகின் முன்னணி தொழில்நுட்பத்தை முன்னேற்றியவர்கள். அமெரிக்கா பல்வேறு துறைகளில் பன்முகத்தன்மையை பற்றி பேசுகிறது. ஆனால் இந்தியர்களின் பங்களிப்பை குறைத்து மதிப்பிடும் போது அந்த நிலைப்பாடு கேள்விக்குள்ளாகிறது. இந்த முறை இந்தியா எந்த பெரிய அறிவிப்புகளையும் செய்யவில்லை. எந்தவிதமான எதிர்மறை கருத்துக்களுக்கும் இடம் கொடுக்காமல் அமைதியாக தனது முடிவை எடுத்தது. அமெரிக்க நிறுவனங்களுக்கு நேரடியாக டிஜிட்டல் வரி விதித்தது. இதன் மூலம் இந்தியா தனது நலன்களை உறுதியாக காக்கும் மனப்பாங்கை வெளிப்படுத்தியுள்ளது. நண்பர்களே, கூகிள், அமேசான், ஆப்பிள் போன்ற நிறுவனங்கள் உலகம் முழுவதும் பெருமைப்படப்படும் நிறுவனங்கள். ஆனால் இப்போது இந்தியாவில் அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் பொறுப்பேற்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இது வெறும் வரி விதிப்பு அல்ல, இது ஒரு வலுவான செய்தி. அமெரிக்கா தனது கொள்கைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய சூழ்நிலையை இந்தியா உருவாக்கியுள்ளது. வாஷிங்டனில் உள்ள பலரும் இப்போது ஒரே கேள்வியை கேட்கிறார்கள். இந்தியா தனது அறிவுசார் திறன்களை தன் நலனுக்காக திறமையாக பயன்படுத்துகிறது. ட்ரம்ப் முன்பு கூறிய சில கருத்துக்கள் இந்தியர்களின் பங்களிப்பை குறைத்து மதிப்பிடும் போல் இருந்தன. ஆனால் இந்த முறை இந்தியா வார்த்தைகளில் அல்ல, செயல்களில் தனது பதிலை அளித்தது. முக்கியமான விஷயம் என்னவென்றால், இது வெறும் வார்த்தைகளின் விவாதம் அல்ல, உண்மையான பொருளாதாரத்தை சுற்றி நடக்கும் விளையாட்டு. கூகிள், அமேசான், ஆப்பிள், மெட்டா போன்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் இருந்து பெரிய அளவிலான லாபத்தை ஈட்டுகின்றன. ஆனால் இதுவரை ஒரு சிக்கல் இருந்தது. இந்நிறுவனங்களில் பல இந்தியாவில் நிரந்தர அலுவலகம் இல்லை என்ற காரணத்தால் நீண்ட காலமாக இங்கே வரி செலுத்தாமல் வந்தன.
இதன் மூலம் அவர்கள் இந்தியாவிலிருந்து பெரும் வருவாய் சம்பாதித்தாலும் நாட்டிற்கு நேரடி வருவாய் திரும்ப வரவில்லை. இந்த நிலையை மாற்றியதுதான் இந்தியாவின் புதிய நடவடிக்கை. மற்றவர்கள் எதுவும் செய்யாததை இந்தியா துணிவுடன் செய்து காட்டியுள்ளது. நண்பர்களே, இந்தியா ஒரு உறுதியான திட்டத்துடன் டிஜிட்டல் வரி மற்றும் சமன்பாடு வரி கொள்கைகளை அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் நம் நாட்டிலிருந்து யாரேனும் வருமானம் ஈட்டினால் இங்கே அலுவலகம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வரி செலுத்த வேண்டும் என்பது தெளிவாக கூறப்பட்டது. இது சாதாரண முடிவு அல்ல. உலக பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு வலுவான வீரராக உருவெடுத்து வருவதை காட்டும் சிக்னல். இங்கே சம்பாதிக்கிறீர்கள் என்றால் இங்கே வரி செலுத்த வேண்டும் என்ற உறுதியான நிலைப்பாடு உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்தது. புதிய விதிகள் மிகவும் தெளிவாக உள்ளன. இந்தியாவில் விளம்பரங்களை விற்கும் வெளிநாட்டு நிறுவனங்களும் இந்திய நுகர்வோருக்கு ஆன்லைனில் பொருட்கள் அல்லது சேவைகளை வழங்கும் நிறுவனங்களும் கட்டாயமாக வரி செலுத்த வேண்டும். நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், உங்கள் சட்டங்கள் எங்களுக்கு பொருந்தாது என்று சொல்லும் காலம் முடிந்துவிட்டது. இந்த முடிவு அமெரிக்காவை, குறிப்பாக டிரம்பின் அணியை மகிழ்ச்சியாக்கவில்லை. அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்தியா பின்வாங்கவில்லை. மாறாக விவாதிக்கலாம், ஆனால் தள்ளுபடி இல்லை என்று தெளிவாகச் சொல்லியது. மேலும் அழுத்தம் அதிகரித்தால் வரி விகிதங்களை இன்னும் உயர்த்துவோம் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. இதன் விளைவாக கூகிள், அமேசான், மெட்டா போன்ற பெரிய நிறுவனங்களுக்கு இந்தியாவில் எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் அதிகரித்துள்ளன. நண்பர்களே, இப்போது இந்தியா ஒரு நாடு மட்டுமல்ல, உலகின் வேகமாக வளர்ந்து வரும் டிஜிட்டல் சந்தையாக உள்ளது. ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான மக்கள் இணையத்தை பயன்படுத்துகிறார்கள். மேலும் இந்த எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. எனவே இந்தியாவில் பணம் சம்பாதிக்க விரும்பும் எந்த ஒரு நிறுவனமும் இந்தியாவின் விதிகளை மதித்து பின்பற்ற வேண்டியது அவசியம். தற்போதைய நிலைமையில் பேஸ்புக், கூகிள், மைக்ரோசாப்ட் போன்ற நிறுவனங்கள் இந்தியாவிலிருந்தே பெருமளவிலான டிஜிட்டல் வருவாய் ஈட்டுகின்றன. அமேசானுக்கு இந்தியா மிக வேகமாக வளரும் சந்தை. ஆப்பிள் கூட இந்தியாவில் ஐபோன்களை உற்பத்தி செய்யத் தொடங்கியுள்ளது. இதன் மூலம் இந்தியா ஒரு சாதாரண நுகர்வோர் நாடாக இல்லாமல் உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு முக்கியமான வணிக மையமாக மாறியுள்ளது. ஒரு நாடு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது என்றால் அதன் குரலும் அனைவராலும் மதிக்கப்பட வேண்டும். ட்ரம்ப் ஒரு காலத்தில் இந்திய பொறியாளர்களை பணி நீக்கம் செய்யச் சொல்லிய போது இந்தியா சலசலப்போ சண்டையோ செய்யவில்லை. மாறாக அமைதியாக ஒரு புத்திசாலித்தனமான கொள்கையை கொண்டு வந்தது. எந்த கோஷங்களும் இல்லை, எந்த உரைகளும் இல்லை. நேரடியாக அமெரிக்க நிறுவனங்களின் வருமானத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு நடவடிக்கை மட்டுமே இருந்தது. இத்தகைய விளையாட்டை வழக்கமாக அமெரிக்கா தான் நடத்தும். உலகம் முழுவதும் தன் விதிகளை ஏற்கச் செய்வது, யாராவது எதிர்த்தால் தடைகள் மற்றும் அழுத்தங்களை பயன்படுத்துவது வழக்கம். ஆனால் இந்தியா அமைதியாக டிஜிட்டல் வரி அறிமுகப்படுத்தி அந்த நிலையை மாற்றியது. இந்தியா சொல்வது ஒரே செய்தி: இங்கே சம்பாதித்தால் அதன் பங்கை இங்கே செலுத்த வேண்டும்.
வரி விகிதங்கள் சிறியதாக தோன்றினாலும் அதன் தாக்கம் மிக பெரியது. இதன் மூலம் உலக பொருளாதாரத்தில் இந்தியா தன் வலுவான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. நண்பர்களே, இந்தியாவின் புதிய வரி விதிப்புகள் சில வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு பொருளாதார சவால்களை உருவாக்கியுள்ளன. சில நாடுகள் மற்றும் நிறுவனங்கள் இந்த வரிகளை சரியானவை அல்ல என்று புகார் செய்ததாலும் இந்தியா அமைதியாகவும் தெளிவானவுமாக தனது நிலைப்பாட்டை நிலைநாட்டியுள்ளது. இங்கு முக்கியமானது எது என்றால், நீங்கள் எங்கே இருந்தாலும் அங்கே இருந்து சம்பாதித்த பணத்திற்கு இணையான பங்கு அங்கே செலுத்தப்பட வேண்டும் என்பதுதான். பல பெரிய நிறுவனங்கள் இந்தியாவிலிருந்து பெரும் வருவாய் ஈட்டுகின்றன. அதனால்தான் இந்தியா நமது நலன்களை, நமது பொருளாதார சுயமரியாதையை காக்கும் வகையில் முறையிட்டுள்ளது. சில நேரங்களில் அவை சிறிய மாறுபாடுகளாகவே தோன்றலாம். ஆனால் அதன் தாக்கம் பெரியதா என்பதை உலகம் கவனித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த விவாதம் வெறும் சதவீதங்கள் அல்லது எண்ணிக்கைகளுக்கே மட்டும் சுருக்கமல்ல. இது ஓர் நாட்டின் தீர்மானமும் அதன் சொந்த விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தும் உரிமையும் பற்றியது. இந்தியா இன்று எளிதாக பின்வாங்க மாட்டாது என்று இந்த நடவடிக்கைகள் உணர்த்துகின்றன. நீங்கள் இணைந்து என்ன நினைக்கிறீர்கள்? வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இந்தியாவில் வரி விதிக்கப்பட்டல் பற்றி உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள்.